நம்முடைய சமுதாயத்துல நிறைய பேர் இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய ட்ரஸ்ட் இல்ல பக்கத்துல நீங்க பார்க்கக்கூடிய ஏதாவது ஒரு நபரை வந்து நீங்க உங்களுக்கு முடிஞ்ச அளவிற்கு உங்களால முடிந்ததை கொடுத்து அவங்களுக்கு மேல வர பாருங்க. ஏன்னா நீங்க செய்யக்கூடியதுலேயே பெரிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறந்து போன பிறகு உங்களை பத்தி பேசுறாங்களோ இல்லையோ, நீங்கள் செய்த தான தர்மங்களை பத்தி பேசுவாங்க. இந்த உலகத்திலேயே ஒரு மனிதன் விட்டு செல்லக்கூடிய சமயத்துல, இறந்து போகக்கூடிய சமயத்துல அவனுடைய வீடு அவனோட கூட வரப்போறதில்லை, அவனுடைய மனைவி, அவனுடைய குடும்பம் யாரும் கூட வரப்போறதில்லை. அவன் என்ன விட்டு சென்றானோ அப்படிங்கும் போது அவன் என்ன செயலை செய்து சென்றானோ அந்த செயல் தான் பேசப்படக்கூடியதா இருக்கும். நல்ல மனிதராக இருந்தால் அவர் இப்படிப்பட்ட மனிதர் என்று பேசுவாங்க. அதுவே கஞ்சனாகவோ இல்லை அவர் ஏமாற்றுக்காரனாகவோ இல்லை அவன் பிறரிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறானோ அதை தான் மக்கள் பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்ப பேசக்கூடிய சமயத்துல அவங்க இப்படி பேசுறாங்களே அப்படி பேசுறாங்க, அதாவது அரபில ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அல் ஹுக்மு பில்லாஹிர், வெளிப்படையாக நீ எப்படி இருக்கின்றாயோ அதுதான் மக்களிடத்தில் சட்டமாக பிரதிபலிக்கூடியதா இருக்கு. அப்ப உள்ள நீங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லவனாகவோ இல்லை நீங்க எப்படிப்பட்டவராக இருந்தாலும் வெளி தோற்றத்துல நீங்க சமுதாயத்துல நீங்க எப்படி தோற்றம் அளிக்கின்றீர்களோ எப்படி காணப்படுகின்றீர்களோ அதை வைத்து தான் என்ன பண்ணுவாங்க, பெருசா எல்லாரும் பேசப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. நீங்க நல்லவராகவோ கெட்டவராகவோ இல்லை நான் இப்படித்தான் அப்படித்தான் அதுங்கிறது பேசுறதுக்கு வேண்டாம் சரியாக தோணலாம். ஆனால் நம்முடைய சமுதாயத்துல பொறுத்தவரை இறந்து நீ சென்று விட்டால் உன்னுடைய மூன்று அமல்கள் துண்டிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது போல உங்களுடைய செயல்கள் தான் அனைத்தையும் தீர்மானிக்கக்கூடியதா இருக்கும்.